Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவல் இது. என்னென்னா, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சிஸ்டர், திருமணமாகி எனக்கு ஆறு மாதங்கள் ஆயிடுச்சு, இல்லை திருமணமாகி ஒரு வருடம், இரண்டு வருடம், இல்லை பல வருடங்கள் ஆயிடுச்சு, என்னால் குழந்தை பாக்கியத்தை அடைய முடியலை, தாய்மைங்கிற ஒரு வார்த்தையை என்னால் கேட்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயே இருக்கும். அப்படிப்பட்டதற்கான ஒரு விடையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு டயபெட்டிக் இருக்கலாம், இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கலாம், நீர்க்கட்டி தொந்தரவு, இல்லை கணவனுக்கு ஏதேனும் குறைபாடு, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது. இந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை சிஸ்டர், ஆனாலும் எனக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது நம்மளுடைய வெயிட்டு. உங்களுடைய வெயிட்டை கண்டிப்பாக ஒரு ஃபைவ் கேஜியாவது நீங்கள் குறைக்க வேண்டும். உங்களுடைய ஹைட்டுக்கு தகுந்தவாறு வெயிட் இருக்க வேண்டும். உங்களுடைய ஹைட் ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டர் இருந்துச்சுன்னா குறைந்தது ஐம்பத்தி எட்டு கிலோ வந்து இருக்க வேண்டும். அறுபதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. உங்கள் ஹைட் எவ்வளவு சென்டிமீட்டரோ அதை ஹண்ட்ரடால் மைனஸ் பண்ணிடுங்க. வர ஆன்சர் தான் உங்களுடைய வெயிட்டாக இருக்க வேண்டும். அதிலிருந்து டூ ஆர் த்ரீ கேஜி வந்து அதிகமாக இருக்கலாம். அளவுக்கு அதிகமாக வெயிட் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அதற்கு கம்பல்சரி வெயிட் லாஸ் வந்து பண்ண வேண்டும். குறைந்தது ஃபைவ் கேஜி வந்து ரெடியூஸ் பண்ணாலே விரைவிலேயே கரு தங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரி, வேறு என்னென்ன ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணலாம் குழந்தை பாக்கியத்தை அடைய முடியும், அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல தீட்டுங்க. இந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கணும். எனக்கு இர்ரெகுலராக தான் சிஸ்டர் இருக்குது, ரெகுலரோ இர்ரெகுலரோ ரெண்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தீட்டு வந்து சரியான ஃப்ளோவில் வந்து வெளிவரணும். எப்படின்னா, எனக்கு ஒரு நாள் வச்சா அந்த ஒரு நாள் தான் சிஸ்டர் படும், அந்த ஒரு பேட் தான் படும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்றிலிருந்து நான்கு பேடாவது சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கணும், ஃப்ளோ இருக்கணும். ஏன்னா அந்த ஃப்ளோங்கிறது கெட்ட ரத்தம், அசுத்த ரத்தங்கள், டெட் செல்ஸு இதெல்லாம் வெளியேறினாதான் உங்களுக்கு யூட்ரஸ் திரும்ப புதிய இரத்த அணுக்களை உற்பத்தி செய்து கரு கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் இது கொண் கொண்டுள்ளதாக இருக்கும். அப்போ பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து அதிகரிக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நான் சொல்கிற இந்த லேகியத்தை வந்து பயன்படுத்துங்க. என்னென்னா பூண்டு, இது நம்மளோட பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பூண்டை நல்லா நெருப்பில் வந்து சுட்டு எடுக்கணும். நெருப்பில் சுட்டு எடுத்த பிறகு இதை நம்ம தோலோடு தான் வந்து நெருப்பில் வந்து சுட்டு எடுக்கணும். அந்த தோ தோலை உரிஞ்ச உரிச்சிட்டு அந்த ஒரு பூண்டை நாலு துண்டுகளாக வெட்டி தேனில் ஊற வைக்கணும். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ் இது.
பூண்டை வந்து சிறிய துண்டுகளாக கட் பண்ணி அதை நம்ம தேனில் ஊற வைக்க போகிறோம். ஒரு நாளைக்கு அரை டீஸ்பூன். அந்த அரை டீஸ்பூனில் குறைந்தது அந்த பூண்டில் முழு பூண்டு வந்து இரண்டு பூண்டுகள் வந்து இருக்க வேண்டும். நல்லா பூண்டை நெருப்பில் வாட்டி அந்த ஒரு பூண்டை நாலு துண்டுகளாக வந்து வெட்டணும். அதை வெட்டின பிறகு தேனில் ஊற வைக்கணும். அவ்வளவுதான். நைட்டு ஃபுல்லாக அதை ஊற வச்சா போதுமானது. இதை என்ன பண்ணணும், டெய்லியும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் வெறும் வயிற்றுல ப்ரஷ் பண்ணிவிட்டு நான் தைராய்டு மாத்திரை சாப்பிட்றேன் அப்படின்னா தைராய்டு மாத்திரையை சாப்பிட்ருங்க. தைராய்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கேப் விட்டுட்டு அதன் பிறகு அரை டீஸ்பூன் வந்து எடுத்து சாப்பிட வேண்டும். இந்த மாதிரி ரெகுலர் பேசிஸில் பூண்டு தேண்டை வந்து எடுத்து சாப்பிடும்போது இது ஆட்டோமேட்டிக்காக யூட்ரஸை வந்து உங்களை சுத்திகரித்து ரீப்ரொடக்டிவ் செல்ஸை ஹார்மோனை வந்து ஹெல்த்தியாக மாற்றுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணணும், அடுத்து மென்சஸ் ஆன முதல் மூன்று நாட்கள் கட்டாயமாக நான் சொல்கிற இந்த டிப்ஸை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னென்னா, கொய்யா வந்து நம்ம சாப்பிட்ருப்போம்ல, அந்த கொய்யா பழம் வந்து கண்டிப்பாக அந்த மூன்று நாளும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இதனுடன் சேர்ந்து நான் சொல்கிற ஒரு பவுடரையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இலந்த இலை, இந்த இலந்த இலை பவுடராகவும் கிடைக்கிது, சில இடத்துல பச்சையாக அந்த இலைகளாகவும் வந்து கிடைக்கிது. ரெண்டுத்தில் எப்படி கிடைச்சாலும் பயன்படுத்தலாம். இலையாக கிடைக்கும் போது அதை அரைத்து நெல்லிக்கனி அளவுக்கு உருண்டை பிடித்து நாம் சாப்பிட வேண்டும். அதே நேரத்தில் எனக்கு பவுடராக தான் சிஸ்டர் கிடைக்கிது அப்படின்னா ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா நீராரத்துடன் கலக்க வேண்டும். நீராரம்ங்கிறது நைட்டு மிஞ்சின சாதத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்து காலையில் அந்த தண்ணீரை மட்டும் வடிகட்டி குடிக்கிறது. நீச்ச தண்ணின்னு ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. இப்படி நீச்ச தண்ணியோட கலந்து மென்சஸ் ஆன முதல் மூன்று நாட்கள் பருக வேண்டும். இதை எடுத்துக்கொள்ளும் போது நான்வெஜ், முட்டை, அதிகமான காரம், அதிகமான புளிப்பு இதை அனைத்தையும் வந்து தவிர்த்து விட வேண்டும். இது மிக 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 முக்கியம். பூண்டு மற்றும் தேன் கலந்த கலவை மென்சஸ் முடிந்த நாட்களில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மென்சஸ் ஆகின்ற நாட்களில் இப்போ நான் சொன்ன இந்த இழந்த இலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு டிப்ஸ். இது என்னென்னா, கரு உருவாகிடும், ஆனால் அந்த கரு கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறும் போது நிறைய பிரச்சனை வருது. அதிலும் முக்கியமாக ஐயுஐ பண்ணுறவங்க கரு கர்ப்பப்பையில் பதிதல் நடக்கலை, இதனால உங்கள் ஐயுஐ ஃபெயிலியர் ஆகிருக்கு. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. அதற்கு காரணம் ஹார்மோனல் இம்பேலன்ஸுங்கிறது தான். அதற்கு ஹாஸ்பிட்டலில் வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணுறது வந்து நிறைய டேப்லெட்ஸு, இன்ஜெக்ஷன் வந்து ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இயற்கையாக கிடைக்கிற ஹார்மோன்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது முளைக்கட்டின வெந்தயம். வெந்தயத்தை முளைக்கட்டி வைத்து ஒரு நாளைக்கு இரண்டு டீஸ்பூன் வீதம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி முளைக்கட்டின வெந்தயத்தை எத்தனை நாட்கள் வரை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா உங்களுக்கு மென்சஸ் முடிந்த நாளிலிருந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இது ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக எனக்கு வெள்ளைப்படுதல் தொந்தரவு இருக்குது, எனக்கு பிறப்புறுப்பு பர்னிங் சென்சேஷனாக இருக்குது, எனக்கு ஒன்றா இருக்க முடியல சிஸ்டர், ஒரு கம்ஃபர்டபுளே இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரவங்களுக்கு இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை இரண்டு டீஸ்பூன் ஒரு நாளைக்கு ரெகுலர் பேசிஸில் வீதம் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும்போது அது விரைவிலேயே கரு உருவாகி இருந்தால் அது கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெற்று விரைவிலேயே குழந்தை பாக்கியத்தை அடைவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமாக கண்டிப்பாக தேன் நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தேன் நெல்லிக்காய் அப்படிங்கிறது பெரிய நெல்லிக்காய், அதை தேனில் ஊற வைத்திருப்பாங்க. அதை நாம் டெய்லியும் ஒரு நீர் நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா விட்டமின் சி ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த டிப்ஸில் பார்த்திங்கன்னா தேன் வந்து அதிகமாக சேர்த்திருப்பேனா, இது எதற்காக தேன் அப்படிங்கிறதுனா உங்களுடைய பழைய இரத்த அணுக்களை வெளியேற்றி புதிய இரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதற்கான ஒரு மிகச்சிறந்த மருந்து தான் தேன். அப்புறம் இந்த தேனை ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கொள்ளும்போது விரைவிலேயே குழந்தை பாக்கியம் அடைவதற்கு உங்களுக்கு பல வகைகளில் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. இப்போ நம்ம பார்த்த இந்த டிப்ஸு எல்லாமே நீங்கள் ரெகுலர் பேசிஸாக வந்து பின்பற்றணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் தாராளமாக இதை பின்பற்றலாம். அதே நேரத்தில் காய்கறிகள், பழங்கள், கொட்டை இருக்கின்ற பழ வகைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கொய்யாப்பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் விதைகள் வந்து நுண்ணிய விதைகளாக எண்ணற்றவையாக இருக்கும். இதை நாம் எடுத்துக்கொள்ளும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு உயிரை தக்க வைத்து கொள்ளுவதற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் இது கொடுக்கும். அதே மாதிரி காய்கறிகளை எந்த காய்கறிகளையும் கழிக்கக்கூடாது. முக்கியமாக நீர்க்காய்கள், தடியங்காய், புடலங்காய், சுரக்காய், சவ் சவ் இது எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம பார்த்த இந்த டிப்ஸை நீங்கள் ரெகுலர் பேசிஸாக எடுத்துக்கொள்ளுங்கள். விரைவிலேயே குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் இருங்க. பர்சனலாக இருந்துச்சுன்னா மெயில் பண்ணுங்கள். என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் மெயில் உங்களுடைய என்னுடைய மெயிலில் உங்கள் கான்டாக்ட் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். உங்களுடைய சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். I hope so friends, இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.